இங்க ஜெய்ங்கிற ஒருத்தவன் பிரெக்னண்டா இருக்கிற தன்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல என்ன குழந்தைன்னு செக் பண்றான். ஏன்னா அவனோட அப்பாக்கு ஆண் குழந்தை தான் வேணுங்கிறதுனால இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட வயித்துல இருந்த 6 பெண் குழந்தைய அபார்ஷன் பண்ணிருப்பாங்க. அதனால இந்த பொண்ணு ரொம்பவே வீக்கா இருக்கிறதா டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டதும் இவனோட அப்பா கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் ஜெய்கிட்ட அந்த டாக்டர் இந்த தடவையும் பொன் குழந்தை தான் சொல்றாங்க. ஜெய்க்கு ஏற்கனவே 9 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கும். முத தடவை அவ கர்ப்பமா இருந்தப்ப ஒரு சாமியார் கிட்ட போய் குறி கேட்டிருப்பாங்க. அந்த சாமியார் ஆண் குழந்தைன்னு சொன்னதுனால செக் பண்ணி பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா பிறந்தது பெண் குழந்தையா இருந்திருக்கும். அதனால இவனோட அப்பாக்கு அந்த குழந்தை மேல சுத்தமா பாசமே இருக்காது. இப்ப வயிற்றுல இருக்க ரெண்டாவது பொன் குழந்தைய எப்படி அது உயிரோட காப்பாத்தணும்னு இவன் யோசிச்சு படுத்திருக்கிறப்ப இவனோட அப்பா கதவை தட்டி இவனோட தங்கச்ச அவனோட ஹஸ்பண்ட் அடிச்ச வீடியோவை காட்டுறாரு. இவ தங்கச்சி ஹஸ்பண்ட் வேற யாரும் இல்ல, இவ ஒய்ஃபோட அண்ணன் தான். இவங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருப்பாங்க. அதனால ஜெய்யோட அப்பா அவனோட ஒய்ஃப் அடிச்சு போட்டோ எடுத்து அனுப்ப சொல்றான். இப்ப ரூமுக்குள்ள போன ஜெய் அவனோட ஒய்ஃப் அடிக்கிற மாதிரி நடிக்கிறான். வெளியில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க அவனோட அப்பா நம்பிடுறாரு. ரத்தம் வர மாதிரி மேக்கப் பண்ணி அதை போட்டோ எடுத்து அனுப்புறான். இவனோட அப்பா தான் அந்த ஊரோட பிரசிடென்ட். பஞ்சாயத்துல ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போற வழியில ஒயின் ஷாப் இருக்கிறதுனால அங்க குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு வர பொண்ணுங்களை பசங்க கிண்டல் பண்றதுனால அந்த பாரை எடுக்க சொல்லி பஞ்சாயத்துல கோரிக்கை வைக்கிறா. ஆனா இவனோட அப்பாவோ பொண்ணுங்க மேல வர வாசத்தினாலதான் அவங்க வம்புழுக்கிறாங்க. அதனால தடை பண்ண வேண்டியது ஒயின் ஷாப்பை இல்ல, சோப்பை தான் தடை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க பொண்ணுங்க சோப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை போட்டுடுறாரு. இப்ப ஜெய்யோ தன்னோட அப்பா ரூம்ல இருக்கிற சோப்பை திருடிட்டு வந்து தன்னோட ஒய்ஃபுக்கு குளிக்கிறதுக்காக கொடுக்கறான். பெண்களுக்கு பாதுகாப்பான ஊர் எதுன்னு யூடியூப்ல பார்த்தா லட்டுப்பூருங்கிற ஒரு ஊரை காமிக்குது. அந்த ஊர்ல இருக்க யாருமே கல்யாணம் ஆகாம இருக்காங்க. ஏன்னா அவங்களோட முன்னோர் கருவுல இருக்கிற பெண் குழந்தைய கொலை பண்ணதுனால அவங்களுக்கு பொண்ணு கிடைக்காம போயிடுது. அதனால இந்த ஊருக்கு வர பொண்ணுங்களை நாங்க கடவுள் மாதிரி பாத்துப்போம்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு பொண்ணோட பேரை வச்சிருக்காங்க. அதை பார்த்த ஜெய்யோ தன்னோட ஒய்ஃப் கூட இங்கிருந்து தப்பிச்சு அந்த ஊருக்கு போகலான்னு பிளான் பண்றான்.